ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒரு வீடியோ கம்பைலேஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நான் வந்து நடிகை ஜோதிகா அவங்க நடித்த கவர்ச்சி சீன்ஸ் எல்லாம் வந்து ஒரு தொகுப்பாக ஒரு கம்பைலேஷனாக வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் நடிகை ஜோதிகா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அவங்களுடைய கவர்ச்சியெல்லாம் வந்து வெறித்தனமாக இருக்கும். அவங்க காட்டக்கூடிய எக்ஸ்ப்ரெஷன்ஸே வந்து நம்மளை வந்து உலக வச்சிடும். அந்த அளவுக்கு அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் இருக்குது. ஸோ சில பேர் வந்து பிக்னி போட்டி நடந்து வந்தால் கூட நமக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்காது. ஆனால் நடிகை ஜோதிகாவுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் கொடுத்தாலே போதும், அவங்களோட ஃபேஸை ஜூம் பண்ணி அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் இந்த மாதிரி கேப்சர் பண்ணாலே போதும், நமக்கு வேலை முடிஞ்சிடும். அதுக்காகவே நடிகை ஜோதிகா ரொம்ப பெரிய கவர்ச்சியான ட்ரெஸ்ஸெல்லாம் போடாமல் ஒரு லிமிட்டான கவர்ச்சி இருக்கும். ஆனால் அவங்களுடைய வேலைகள், எக்ஸ்ப்ரெஷன் வேலைகள், அப்புறம் வந்து சில சில கவர்ச்சிகள், அதுவும் வந்து அவங்களுடைய குறிப்பாக அவங்களுடைய இடையழகெல்லாம் வந்து வெறித்தனமாக இருக்கும். அந்த கவர்ச்சியை வந்து காட்டினது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து இப்போ ஸ்லோ மோஷனில் நம்ம போடுறோம் பாருங்கள், அந்த ரெண்டு முன்னழகுமே வந்து வெளிப்படையாக 60-70% தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் எந்த சீனில் அந்த மாதிரி காட்டினதில்லை. அது தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் கேமரா டாப் ஆங்கிள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆங்கிளில் வச்சது மட்டும் இல்லாமல் அப்படியே கேப்சர் பண்ணி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு முன்னழகையும் வச்சு அஜித் மேலே போய் அப்படியே நசுக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஷார்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சீன் ஆங்கிளும் அந்த கரெக்டாக வச்சுருப்பாங்க. அந்த நசுங்கக்கூடிய அந்த விஷயமும் வந்து சூப்பராக கேப்சர் பண்ணியிருப்பாங்க டாப் ஆங்கிளில். ஸோ இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் நடித்தா ஜோதிகா வந்து எப்படி முன்னணி நடிகையாக வராமல் இருப்பாங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய ஆரம்ப காலகட்ட சினிமா. ஸோ இதில் வந்து அவங்க கவர்ச்சிக்கு பஞ்சமே இல்லாமல் நடிச்சிருப்பாங்க. அடுத்து 2006 ரிலீஸ் ஆன சில்லுன்னு ஒரு காதல். ஸோ சில்லுன்னு ஒரு காதல் எங்கப்பா கவர்ச்சி சீன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் பெருசாக இல்லை அப்படின்னாலுமே அவங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீன்ற மாதிரி இல்லைனா வந்து ரெண்டு பேருக்கும் இல்லை இடையிலான அந்த ரொமான்ஸ் சீனில் வந்து ரொம்ப சூப்பராக கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அதுவும் க்ளோஸ்அப்பில் வச்சுருப்பாங்க. தூரத்தில் வச்சா பெருசாக வந்து நமக்கு உணர்ச்சிகள் இருக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பெருசாக வந்து உடையுமே வந்து கவர்ச்சி காட்டலை, முத்த காட்சிகளும் பெருசாக இல்லை. இருந்தாலும் ஏன் அந்த க்ளோஸ்அப்பில் வச்சாலே வந்து வேலையை முடிச்சிடலாம் அப்படின்றது டேரக்டருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த பாடல் காட்சிகள் ஃபுல்லாகவே வந்து அவங்களுடைய க்ளோஸ்அப், இந்த மாதிரி கழுத்தில் முத்தம் கொடுக்குற மாதிரியான சீன், அப்புறம் வந்து முதுகில் முத்தம் கொடுக்குறது, அவங்களுடைய எக்ஸ்பிரஷனை கேப்சர் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்லாம் வந்து ஜோதிகா கொடுத்தா அந்த கவர்ச்சி எல்லாம் ட்ரெஸ்ஸில் நேயாக கவர்ச்சி இருக்குது, இந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை பாரியா, இந்த கவர்ச்சியை பாரியா அப்படின்ற மாதிரி தான் அந்த பாடல் காட்சிகள் இருக்கும். அதனால தான் அந்த பாடல் ஃபுல்லாகவே வந்து ஜூம் அவுட்டில் இல்லாமல் கரெக்டாக வந்து ஜோதிகாவோட ஃபேஸ், சூர்யா ஃபேஸ் கூட அந்தளவுக்கு இருக்காது, நடிகை ஜோதிகா ஃபேஸ் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேப்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த எடிட் பண்ணும்போதே வந்து நமக்கான வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தான் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். அண்ட் லிப்லாக் சீன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக நடிச்சிருப்பாங்க நடிகை ஜோதிகா. ஸோ அதில் ஒன்று தான் வந்து நம்ம எஸ்ஜே சூர்யா பண்ண சம்பவம். நம்ம விஜய் அவங்க வந்து ஜோதிகா வந்து பச்சக்குன்னு வந்து குஷியில் வந்து கிஸ் அடிச்சிருப்பார். அந்த டைட்டில் எண்டு கார்டே வந்து இதில் தான் இருக்கும். ரெண்டு பேரும் கிஸ் அடித்து அப்படியே நிற்கக்கூடிய அந்த சீனில் தான் அந்த சீனே அந்த படமே வந்து முடியும். அப்படியே வந்து டைட்டில் கார்டு ஓடிட்டுருக்கும், எல்லாருமே எந்திரிச்சு போவாங்க. ஸோ எல்லாருமே எந்திரிச்சு போகிறத வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டைட்டிலையும் வந்து படிச்சுட்டு போன ஒரு படமாக இருந்தால் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த கிஸ் சீன் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு.
ஸோ நடிகை ஜோதிகா பெருமளவு தெலுங்கு படத்தில் வந்து நடித்தது கிடையாது. ஏன்னா அதுக்கான காரணம் அங்கே வந்து ரொம்ப ரொம்ப கவர்ச்சியும் வந்து அது மேலே இல்லாமல் இந்த பாடல் காட்சிகள் ரொமான்ஸ் பண்ணுற பேரில் மேலே மேலே வந்து உட்காந்து ஏறுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்படியுமே வந்து அவங்களுடைய இளம் வயதில் முன்னேறணும் அப்படின்ற அந்த வயதில் தான் வந்து நடிகை ஜோதிகா நாகார்ஜுனா கூட சேர்ந்து நடிச்சிருப்பார். நாகார்ஜுனா வந்து நடிகைகள் மேலே வந்து பயங்கரமாக ஏறக்கூடிய ஒரு ஆள். இந்த மாதிரி ஜோதிகாவோட இடையழகை பிடிச்சி நசுக்கிற சீன்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்துருப்போமா? கிடையாது. ஏன்னா தெலுங்கு சினிமாவோட ரசிகர்களுடைய அந்த டேரக்டரோடைய ரசனையே ரசனை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் அந்த பாடல் காட்சியில் நாகார்ஜுனாவோட அந்த இடுப்பில் முத்தம் கொடுக்குறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து உடல் முழுக்க எங்கே பார்த்தாலும் வந்து கை படறிட்டே இருக்கும், கை ஓடிக்கிட்டே இருக்கும். ஜோதிகாவோட உடம்பு ஃபுல்லாக வந்து நம்ம நாகார்ஜுனாவோட கை ஓடிட்டே இருக்கும். ஸோ அடுத்து இந்த சீன் வந்து வேர்ல்டு ஃபேமஸ். நம்ம ஜோதிகா அப்படின்னாலே நமக்கு நிறைய பேருக்கு நினைவுக்கு வரக்கூடிய சீன்னா இதுதான். ராஜா படத்தில் ஒரு கூட்டத்தில் வந்து பூந்து வருவாங்க. அதில் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஜோதிகா மேலே வெறித்தனமான ஒரு ரசிகராக இருந்திருப்பார் போல், அவருடைய கவர்ச்சிக்கும் அவருடைய முன்னழகுக்கும். ஸோ எப்படா சான்ஸ் கிடைக்குன்னு வெயிட் பண்ணார். சான்ஸ் கிடைச்சிது, பச்சக்குன்னு போட்டு அழுத்தி விட்டுட்டாரு. ஸோ இதை வந்து நான் பல தடவை லூப்பில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி சில பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்களா, அவங்களுக்கான ஒரு சீன் தான் இது. ஆனால் இது வந்து பழசே ஆகாதுப்பா, எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த சீன் வந்து பழசே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடிகை ஜோதிகாவோட வலது முன்னழகை பிடிச்சி அழுத்தி விட்டுட்டாங்க அப்படின்றது அந்த பட ஷூட்டிங் அப்போ வந்து பெருசாக பேசப்படுச்சு. அதுவே வந்து படத்தோடைய ப்ரொமோஷனுக்கும் ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அது எப்படி டேரக்டர் என்ன நினச்சாருன்னு தெரில, அந்த சீன் அப்படியே வந்து வச்சுட்டாரு எடிட் பண்ணாமல். அந்த படத்துக்கு வந்து அது ஒரு ப்ரொமோஷன் நினச்சி அப்படி வச்சு விட்டாரு. ஸோ நடிகை ஜோதிகாவுக்கும் விக்ரமுக்கும் வந்து கிசு கிசு இருந்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க, யாரை வந்து ஜோதிகாவை கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஸோ ஹோட்டல் அறையில் வந்து வச்சு கும்மாங்குத்து குத்துனது அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஜோதிகாவுக்கும் விக்ரமுக்கும் உண்டான அந்த கிசு கிசு, அதை வந்து நடிகை சூர்யா எப்படி வந்து சால்வ் பண்ணார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அருள், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இவங்க ஜோதிகாவும் விக்ரம் நடிக்கக்கூடிய படங்களில் வந்து கவர்ச்சி கொஞ்சம் தூக்கலாகவே காட்டியிருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி. ஸோ அந்த வகையில் தான் அருள் படத்தில் அந்த இடையழகு, அந்த தொப்புள் குழி அழகெல்லாம் காட்டுறதெல்லாம் வந்து சூப்பராக காட்டியிருப்பாங்க. ஸோ பாடல் காட்சிகள் மட்டும் இல்லாமல் சீன்ஸ்லேயே கொஞ்சம் கொஞ்சம் கவர்ச்சி காட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு சீன் வரும், அந்த சீனில் நடிகர் விக்ரம் வந்து ஜோதிகாவோட முன்னழகை வந்து அது மேலே கை வச்சு அழுத்த பார்ப்பார். ஆனால் ஜோதிகா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி தடுப்பாங்க. ஸோ ஆனால் அவங்க தடுத்துட்டாங்க, நீ தான் கை வைக்கக்கூடாது, நானாக வந்து நசுக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி ஜோதிகாவே வந்து அந்த டான்ஸ் மூமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணி தன்னுடைய முன்னழகால் விக்ரமுக்கு அந்த அந்த ஒரு ஒத்தடம் கொடுப்பார். நான் சொன்ன சீன் இது தான். ஸோ நீ பண்ணக்கூடாது, நீ பண்ணால் தப்பு, ஆனால் இப்போ நான் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி வந்து பச்சைக்குன்னு வந்து அழுத்துவாங்க. ஸோ அந்த அழுத்துறதும் வந்து ஸ்லோ மோஷனில் நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணலைன்னா நீங்கள் ஸ்லோ மோஷனில் வச்சு பாருங்கள் 2.5க்கு. ஸோ அந்த மாதிரி ஸ்லோமோவில் வச்சு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அது நசுங்குது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அது ஒரு சின்ன கவர்ச்சியான வெறித்தனமான கவர்ச்சி.
பார்த்தீங்களா, வேறு மாதிரி இருக்குல்ல அந்த சீனை. ஸோ இதை வந்து நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம வியூவர்ஸ்க்கு நமக்கு இந்த மாதிரி கொடுக்குறதுன்னு வேலை. ஸோ அதனால் இந்த மாதிரி கொடுக்குறோம். ஸோ இந்த சீன் வந்து எந்த படத்தில் அப்படின்றது கரெக்டாக தெரியல. ஸோ அவங்க குளியல் அறையில் இல்லைனா வந்து அந்த ஒரு சாங் ஷூட்டிங் அப்போது ஒரு நலுங்கு வைக்கிற மாதிரியான ஃபங்க்ஷன், எல்லாருமே குளிப்பாட்டுற மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன், அந்த சீனில் அவங்களுடைய அந்த பாவாடை கட்டிட்டு வந்து குளிப்பாங்க இல்லையா. ஸோ அந்த சீனில் தான் வந்து இது வந்து ஆடை விலகிற மாதிரியான ஒரு காட்சி வரும். ஸோ அது பெருசாக கிளாரிட்டியில் வந்து கிடைக்கல. ஆனால் அந்த படம் ஷூட்டிங் அப்போவே அந்த கிளாரிட்டி கிடைக்கல. இது வந்து கட் பண்ணாமல் இது ப்ரொமோஷனுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அந்த படத்தோட டைரக்டர். ஸோ இந்த சீன் எனக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு சீன். நடிகர் பிரசாந்தும் ஜோதிகாவும் நடித்த அந்த படத்தில் இந்த ஜாக்கெட்டில் வரக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இதுக்காகவே, ஏன்னா எங்கடா வாயை வச்சு இழுக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம பிரசாந்தோடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த ரெண்டு மலையில் தான் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு மலையில் ஃபோக்கஸ் பண்ணி அவர் வந்து இழு இழுன்னு இழுப்பார் பாருங்கள். ஸோ அந்த இழுத்தது நீங்கள் பாடல் காட்சிகளை ஸ்லோமோவில் வச்சு பாருங்கள். அப்படி அந்த ஃபேஸ் வந்து கொஞ்சம் தான் தூரமாக இருக்கும். ரெண்டுமே வந்து அவங்க ஜோதிகாவோட முன்னழகு பக்கத்துலேயே தான் இருக்கும் அந்த ஃபேஸு. இந்த மாதிரியெல்லாம் சீன் வச்சு ரசனையாக எடுத்திருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அடுத்து ஜோதிகாவுடைய பார்ட் 2 வீடியோ கண்டினியூ பண்ணலாமா இல்லை போதுமா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி வேறு எந்த நடிகையோடைய கவர்ச்சி சீன்ஸ் எல்லாம் வந்து தொகுத்து வழங்கணும் அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.